எல்லாருக்கும் வணக்கம் மீடியா பீப்புள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க நான் இப்போ வரைக்கும் எல்லா படமும் எடுத்தது இங்கே இருந்து எனக்கு உங்கள் ஃபீட்பேக் கொடுத்துருக்குறீங்க ஸோ காதலிக்கு நேரம் இல்லை பார்த்துட்டும் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்ட்டு நான் அவளோட காத்துட்ருக்குறேன் இப் ஜெயம் கிட்ட நான் வந்து காதலிக்கு நேரம் இல்லை அப்போ கதை அப்போ பேர் கூட டைட்டில் கூட இல்லை இந்த கதை மட்டும் இருந்துச்சு அவர்கிட்ட சொல்லும்போது இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் எத்தனை கத்தி வரும் எத்தனை கன்ஸ் வரும் எத்தனை சண்டை வரும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்க அதுதான் அவங்க கேட்பாங்க இந்த படத்தில் வந்து ரவி நாங்கள் நம்ம ஒரு பட்டர் நைஃப் கூட யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னேன் தைரியமாக அந்த படம் யூஸ்வலாக ஒரு ஆக்டர் வந்து கொஞ்சம் ஆக்ஷன் படமே பண்ணிட்டு இருக்கிறேன் நான் இந்த அந்த இமேஜ் நான் மெயின்டைன் பண்ணும் இந்த இமேஜ்க்குள்ளே நான் திருப்பி வந்துட்டேன் நான் அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும் ரவிக்கு ரொம்ப கிளியரா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் பண்ணுறேன் அவ்வளோ தான் அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக் வேறு எதுவுமே கேள்வி கேட்கல தைரியமாக என்னை நம்பி அவர் வந்து இந்த கதை பண்ணாரு ஸோ தேங்க்யூ ரவி அண்ட் நீங்கள் பாலச்சந்திர சாரோட என்னை கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒரு வாட்டி ஐ எம் கெட்டிங் கூஸ் பம்ப்ஸ் பிகாஸ் ஐ ஐம் சோ லைக் ஓவர் வென் பை தட் ஐ அடோர் ஹிம் நித்யா மேனன் வந்து நான் அவங்க சொன்ன மாதிரி அவங்க கிட்ட கதை சொல்லும் போது எனக்கு தெரியும் அவங்க ரொம்ப செலக்டிவாக கதை பண்ணுவாங்க அண்ட் ஆல்ரெடி அவங்கள பற்றி என்ன நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னா அவங்க எல்லாத்துலேயும் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்்டாக இருப்பாங்க சம்டைம்ஸ் சில இடத்துல தான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்கன்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஸோ வென் ஐ வென் ஐ மெட்யூ நான் அந்த ஒரு இதில் தான் இருந்தேன் ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஷூட்டிங் போகும்போது அவங்ககிட்ட நம்ம எப்படி பேசுறது டக்குன்ட்டு ஏதாவது இதாகுமா ஏதாவது அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களா ஏன்னா நான் எனக்கு வந்து வேற ஐ லைக் எக்ஸாக்ட் ஆப்போசிட் ஃப்ரம் ட்ரில் டுடே எக்ஸாக்ட்லி பட் அதுதான் வெளியில ஏன் அப்படி பேர் உங்களுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆஃபிசருன்ட்டு இருக்குன்னு தெரில ட்ரில் டுடே ஐ ஃபீல் லைக் தட் இட்ஸ் அ ஃப்ரெண்ட்ஷிப் தட் இஸ் கோயிங் டு லாஸ்ட் ஃபார் எவர்ன்ற மாதிரி தான் ஸோ அந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்ட் அந்த அளவுக்கு காதிரிக்க நேரமில்லைக்கு ஒன் ஆஃப் த மெயின் பில்லருன்னு சொல்லலாம் சொன்ன மாதிரி ரவி சொன்ன மாதிரி அவங்களோட கேரக்டர் அந்த போல்டாக அதை ஏற்றுட்டு பண்ணுறது வந்து நிறைய பேர் அதை பண்ண மாட்டாங்க ஸோ தேங்க்யூ நித்யா அண்ட் வினய் வினய் வந்து அவர் இந்த படத்தை ஓகே சொல்ல எனக்கு ஃபஸ்ட் டைம் மீட் பண்ண படம் அவருக்கு கதை சொல்லும்போது அப்படி யோசிச்சாரு கிரு ஓகேயா இது வந்து எப்படி அது மாதிரி ஏதாவது டைப் காஸ்ட் பண்ண அதெல்லாம் எதுவுமே இல்லை வினை வீ வ் டு பிரேக் வீ ஹாவ் டு பிரேக் சர்ட்டன் திங்ஸ் இன் சொசைட்டி வீ ஹேவ் டு நார்மலைஸ் அலாட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஓகே ஐ கம்ப்ளீட்லி ட்ரஸ்ட் யூ அப்படின்னு சொன்னது தான் அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஃபுட்டேஜ் எப்படி என்ன ஏது எதுவுமே கேட்கல அவர் வந்து ஐ திங்க் அதனால்தான் அவர் ஒன் ஆஃப் த லைக் பெஸ்ட் ஆக்டர்ஸ் வேர் ஹீ இஸ் வில்லிங் டு டூ டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் இன்ஃபேக்ட் நான் அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்கும்போது அவங்களும் ஒரு பயத்துல இருக்கிறாங்க ஐ திங்க் ஒரு ஆக்டரா பயப்படவே கூடாது யூ ஷுட் ட்ரை லைக் நீங்க சொன்ன மாதிரி யூ மைட் ஃபெயில் இட் மைட் நாட் ஒர்க் அவுட் பட் நீங்க ட்ரை பண்ணலன்னா தென் ஆக்டரா இருக்கும்போது நாங்க டைரக்டர்ஸ் எல்லாம் மோர் ஆக்டர்ஸ் ஷூட் கம் மோர் கேரக்டர்ஸ் அப்பதான் நாங்க எழுதுவோம் மோர் புதுசா ட்ரை பண்றதுக்கு நீங்க ஒரு ஸ்கோப் கொடுத்தீங்க அண்ட் பிஜே பானு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப யோசித்தாங்க ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டராக ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோலாக எனக்கு வெரி க்ளோஸ் டு மை ஹார்ட் அந்த கேரக்டர் ஸோ ஃபஸ்ட்டு வந்து இல்லை ஐ எம் நாட் டூயிங் நான் வந்து மெயின் டீட்ஸ் கொஞ்சம் பண்ணுறேன் பட் இது வந்து ஒரு ஸ்மால் பட் இம்பார்ட்டன்ட் ரோலாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு பண்ணலன்ட்டாங்க அதுக்கப்புறம் என் டீமில் வந்து ஒரு இருபது பேர் ஃபோட்டோ காட்டியிருப்பாங்க இருபது பேரோட வீடியோஸ் காட்டினாங்க எல்லாமே காட்டினாங்க நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன் இவங்க நல்லா இருக்காங்க ப்ரொடக்ஷன் எல்லாருமே சொன்னாங்க எல்லாம் அந்த இருபது பேரையும் பார்த்துட்டு வந்து திருப்பி நான் டிஜே பண்ணல தான் வந்து நிற்பேன் திருப்பி அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன் இல்லை பரவாயில்ல திருப்பி ஒரு ரவுண்டு போகும் அது மாதிரி ஃபைனலாக வந்து சரி இவங்க நான் நடிக்கலைன்னா இவங்க என்னை விட மாட்டாங்கன்ற இதுலேயே அவங்க வந்து ஓகே சொன்னாங்க ஸோ ஐம் ஹாப்பி நான் அவங்க கிட்ட சொன்னேன் ரம்மன் சார் வந்து அவங்களோட தீம்க்கு வந்து ஒரு சாங்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவனை போட்டு வச்சுருக்காங்க ஸோ அட்லீஸ்ட் ஃபார் தட் ரீசன் ஐ திங்க் யூ ஷுட் பி ரியலி ஹாப்பி டூஇங் திஸ் ஃபிலிம் அண்ட் அஃப்கோர்ஸ் யோகி பாபு யோகி பாபு வந்து காஸ்ட் பண்ணுறதே வந்து பா படத்தில் யோகி பாபு இருந்தாருன்னா ஷூட்டிங் அவர் வந்துட்டு போனாவே கலகலன்ட்டு இருக்கும் நான் சொன்ன மாதிரி பாப்கார்ன் இல்லாமல் படம் பார்க்க முடியாத மாதிரி தான் தமிழ் படம் யோகி பாபு இல்லாமல் ஒரு தமிழ் படம் எடுக்க முடியாது ஸோ யோகி பாபும் இருந்துட்டு நாங்கள் வந்து ஜாதி பண்ணுறதுக்கே அவர் வந்து காஸ்டிங் பண்ணிக்கலாம் அண்ட் அஃப்கோர்ஸ் லக்ஷ்மி மேம் மனோ சார் ஜான் கோக்கன் வித்யூ வித்யூ வந்து ஒரு ஒரு சீன் தான் வருவாங்க ஆனால் அவங்க நச்சுன்ட்டு ஒன்று பண்ணிட்டு போயிருப்பாங்க ஸோ எனக்கு வந்து ஐ திங்க் காஸ்ட் காதலிக்கு நேரமே இல்லை வந்து அது கதை எழுதுனது வந்து அப்படியே தூக்கி கொண்டு போய் அங்கே நிறுத்தது வந்து என்னோடய காஸ்ட் தான் ஸோ தேங்க்யூ ஆல் வெரி மச் இந்த படம் வந்து நீங்கள் இப்போது ஒரு விஷுவல் பார்க்குறீங்க ஒரு எடிட் பேட்டர்ன் பார்க்குறீங்க இந்த படம் இந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப திருப்தி கொடுத்துருக்குன்னா இவங்க ரெண்டு பேக் போன் தான் சொல்லுவேன் கேம் அவரோட விஜுவல் நீங்கள் படத்தில் பார்க்கும்போது ஐ ஃபீல் ஐ நாட் சீன் அ தமிழ் ஃபிலிம் லைக் தட் கேமிக் மிக் ஃபில் டேட் அட்லீஸ்ட் மேபி இன் ரீசெண்ட் டைம்ஸ் ஸோ எனக்கு எனக்கு அவ்வளோ நானே என்ஜாய் பண்ணி அந்த விஜுவல்ஸ் வந்து பார்த்துட்ருக்குறேன் அண்ட் கேம் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அகேன் நோ ஈகோ சம்டைம்ஸ் அந்த டைரக்டர் அண்ட் கேமராமேன் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணதுக்கு ஒரு ஈகோ இல்லாமல் ஒரு கொலாபரேஷன் பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகணும் அது எனக்கும் ஏமிக்கும் நடந்துச்சு இந்த படத்தில் ஸோ அதனால தான் நீங்கள் சொல்ல மாதிரி இந்த படமே ஃப்ரம் பிகினிங் டு எண்ட் வந்து இட் வாஸ் இட் வாஸ் லவ்லி ஷூட்டிங் டெய்லி காலைல ஐயோ ஸ்கூலுக்கு போகணுமேன்றதுலாம் லை ஜாலியாக ஸ்கூலுக்கு போகலாம் லஞ்ச் கட்டிட்டுன்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாம் மீட் பண்ணுவோம் அண்ட் கிஷோர் சொன்ன மாதிரி அதாவது அந்த எடிட் ரூமில் நாங்கள் ரெண்டு பேரும் நிறையா கத்துக்கிட்டோம்னு நினைக்கிறேன் ஒரு ஃபில்ம் மேக்கிங்னாவே அங்கே நிறையா விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு ஷார்ட்டும் ஒரு ஒரு இதுவும் நிறையா நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி பட் இட் வாஸ் இட் வாஸ் அ லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மீ அண்ட் கிஷோர் அதுதான் சொல்லுவேன் ஸோ அஃப்கோர்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து எல்லோரும் நினச்சிப்பாங்க இது ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது ஆனால் சத்தியமாக அப்படி இல்லை ஒன்னொன்றுத்துக்கும் நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் வந்து கேள்வி கேட்பாங்க என்ன இந்த பட்ஜெட் என்ன இங்கே வேறு என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க அதுக்கு நான் வந்து ஐ ஐ ஹோப் ஐ வாஸ் லைக் ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர் நீங்கள் கொஞ்சம் வெளியில் அதை ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா எனக்கு வேறு வேறு ப்ரொடியூ ப்ரொடக்ஷன் சான்சஸ் கிடைக்கும் ஸோ தேங்க் தேங்க்யூ ஆஃப்கோர்ஸ் ரமன் சார் பற்றி என்னால் வந்து எவ்வளோ மேடை போட்டாலும் பேசிகிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன் நான் அவர்கிட்டே வந்து பேசிகிட்டே இருப்பேன் சார் நீங்கள் எனக்கு அப்படின்ற மாதிரி அவங்க அவர் வந்து சரிம்மா கண்ட்ரோல் செல்ஃப்ன்ற மாதிரி தான் இருப்பார் ஒரு ஒரு பாட்டும் போடும்போது நான் அப்படியே அங்கே வந்து அப்படியே சரி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பேன் என்னோட ஃபீலிங்ஸ் சூப்பராக பாட்டு ஒரு ஒரு பாட்டுமே வந்து டைம் எடுத்து போட்டு ட்ரை திஸ் அவுட் இஃப் யூ டோன்ட் லைக் டெல்ன்னு வேறு சொல்லுவார் எனக்கு வந்து எப்படி அவருக்கு பிடிக்கல ஃபஸ்ட் ஆல் எப்படி ஒரு ரமன் சார் பாட்டு பிடிக்காம இருக்க முடியும் பிடிக்கலனாலும் எப்படி சொல்கிறதுன்றபோது ஒரு பாட்டில் ஒரு எனக்கு சார் இது வந்து கொஞ்சம் அந்த மூடுக்கு செட் ஆகலை சார் அப்படின்னு சொன்னால் அப்படியா சரி ஓகே வேறு போட்டு கொடுத்துர்லான்னு தான் அவர் வந்து அதாவது அதான் அவர் வந்து ஒரு லெஜெண்ட் ஆனால் அவருக்கே அது தெரியாது அவர் வந்து லெஜெண்டுன்றது தான் ஸோ அதுதான் அவரோட பியூட்டி அவரோட நேச்சரு எனக்கு வந்து ஐ திங்க் ஆல் அஃபிஷல் ஸ்ட்ரைவ் டு பீ லைக் ரெமான் சார் அவ்வளோ அவர் அவ்வளோ ஒரு இதில் இருந்து கூட மோஸ்ட் ஹம்பிள் பர்சன் ஹவ் எவர் மெட் ஸோ ஐ திங்க் இந்த ப்ராஜெக்டே எனக்கு ட்ரீம் கம் ட்ரூவாக வந்துச்சு எல்லோரும் நீங்களும் நீங்களும் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்றது தான் நாங்கள் இந்த படம் எடுத்திருக்கிறோம் ஸோ தேங்க் யூ வெரி மச் அண்ட் ஹாப்பி பொங்கல் டு எவ்ரி ஒன்